ஏன் Sengottaiyan நிர்மலா சந்திப்பு நாடகம் நடந்துச்சு தெரியுமா?
ம்
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முழுமையாக அப்படி கையை தூக்கிடணும்.
ம்
டெல்லியில் இப்படி தான் தூக்கிட்டு வந்தார். இப்போ இப்படி தூக்கிட்டு இப்படி விழுகணும். விழுந்துட்டா கையெழுத்தை போட்டு போ, இல்லையா அதிமுகவுடைய அவைத்தலைவர் பொதுச் செயலாளர் amitshah தான். இனிமே எடப்பாடி பழனிசாமி ரப்பர் ஸ்டாம்பு தான். வெளியே யார் Sengottaiyan ஏ பொதுச் செயலாளர் அதிமுகன்னு சொன்னாலும் ரப்பர் ஸ்டாம்ப்.
ம்
உண்மையான பொதுச் செயலாளர் amitshah. என்ன கண்டிஷன் தெரியுமா? கடைசி இன்னைக்கு amitshahவுடைய இன்றும் நாளை உட்கார்ந்து பேசக்கூடிய பேச்சு முடிவு என்ன தெரியுமா? இன்னைக்கு amitshah வந்திருக்காரு. நல்ல நோக்கத்துக்காக எடப்பாடி பழனிசாமியவோ Sengottaiyan ஐயோ முதலமைச்சர் ஆக்குறதுக்காக வந்திருக்காரு. அவங்க தேவை, அதாவது ஆடு ஆடை வந்து வெட்ட போறதுக்கு முன்னாடி நல்லா குளிப்பாட்டி நல்லா பூ வச்சு பொட்டு வச்சு அதை கூட்டு போகும்போது ஆடு நினைக்குமா, எவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க, இவங்கள போய் தப்பாக நினைக்கிறோமே நினைச்சான். ஆடை வெட்டுக்கு தான்டா. அதிமுக உடைந்தது. Sengottaiyan அதிமுகவின் பொதுச் செயலாளர், சசிகலா அவைத் தலைவர், பொருளாளர் ஓபிஎஸ், துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அறிவிப்பு போகிறோம்.
ம்
நீ கட்சி விட்டு போயிரு, மாவட்ட செயலாளர் இந்த பக்கம் வந்துருவான். மாவட்ட செயலாளர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சின்ன எங்கே இருக்கோ அங்கே தான் நாங்கள். யார் உதயகுமாரை கேளுங்க, சின்ன இரும்பு மனிதர்னு சொன்னான்ல களவாணி பையன்.
ம்
இப்போ எங்கே இருக்காரு தெரியுமா? இந்த இப்போ நான் உங்கள்கிட்ட பேட்டி கொடுக்குற நிலைமையில ராஜகுருன்னு சொல்றேன் மனு தர்மத்தில் Auditor gurumurthyயில காலில் விழுந்து கிடக்காரு. இப்போ
அன்னைக்கு அது முக்கியமாக பேசுகிறாங்க.
என்ன முக்கியமாக Auditor gurumurthyக்கும் பாஜக என்ன சம்பந்தம்?
சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியல் சூழல் பார்த்தீங்கன்னாக்க யாரும் எதிர்பாராத வகையில் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி வந்து கிட்டத்தட்ட இன்று உறுதியாக இருப்பது தெரிகிறது. எடப்பாடி வீட்டில் இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் மூத்த நிர்வாகிகளை ஆலோசனை பண்ணியிருக்காங்க. amitshah வேறு இன்று இரவு வருகிறார். அவரை போய் சந்திப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. எப்படி சார் பார்க்குறீங்க?
எப்பொழுது பிரிந்தார்கள் இப்பொழுது சேருகிறார் என்று கருதினீர்கள்? இவர் பிரிந்தே இல்லை. பிரிந்தது மாதிரி நாடாளுமன்றத்தில் ஒரு நாடகம் போட்டாங்க. அதாவது எடப்பாடி ஒரு நாடகத்தை நடத்தினார். பாஜகவுடன் கூட்டணி இல்லை, சித்தாந்த ரீதியாக அதிமுக கூட்டணியில் இல்லை, இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுறீங்க, வக்பு வாரிய சட்டத்தை கொண்டு வர்றீங்க, குடியேற்ற சட்டத்தை கொண்டு வர்றீங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிரான அனைத்து நடவடிக்கை இருக்குது, அதனால சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பான அதிமுக வளரும்னு சொல்லியிருக்காரு. நினைக்காது இல்லை.
ம்
அவங்களுக்கு வந்து சிறுபான்மை மக்கள் எக்கேடு கெட்டேன்னா, இன்னும் சொல்லணும்னா அதிமுக தொண்டனே எக்கேடு கெட்டேன்னா தாயில்லா பிள்ளையாக அலைந்து கொண்டிருக்கிறான் அதிமுக தொண்டை. இவங்க வந்து தான் சேர்த்து வச்ச கொள்ளையடித்த சொத்துக்களை பாதுகாப்பதற்காக பாஜக கூட்டணியில நிரந்தரமா இருக்காங்க. பிரிஞ்சு இருக்கிற மாதிரி நடிச்சாங்க. இப்பொழுது இந்த நடிப்பே கூடாது. அதாவது நீங்க ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம் என்னன்னு கேட்டா, அவங்க நாளைக்கு நடக்க போறதுக்கு இன்னைக்கு திட்டம் போட மாட்டாங்க. ஆர்எஸ்எஸ்க்கு பின்னாடி முப்பத்தி ரெண்டு அமைப்பு இருக்கு. அந்த முப்பத்தி ரெண்டு அமைப்புமே வேலை பார்த்துட்டே இருக்கான். எத்தனை வருஷமா? நூறு ஆண்டுகளாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். மகாத்மா காந்தியை ஒரே நாளில் திட்டம் போட்டு அவங்க கொலை பண்ணல. மகாத்மா காந்தியை கொலை செய்யணும்னு ஆர்எஸ்எஸ் திட்டம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் மரணமடைந்த உடனேயே அதிமுகவை அழித்து விட வேண்டும். அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரும்னு நினைக்கல. அவங்க திட்டம் ஆர்எஸ்எஸ் திட்டம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகன்ற கட்சியை க்ளோஸ் முடிச்சிடணும். முடிச்சுட்டு திமுக பாஜக அப்படின்னு கொண்டு வந்துடணும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல திமுகவை முடிக்கணும்னு அவங்களுடைய கற்பனை, ஆர்எஸ்எஸ் உடைய வேலை திட்டம். அந்த வேலை திட்டம் தொடர்ந்து அம்மாவுடைய மறைவுக்கு பின்னாடி நடந்துக்கிட்டே இருக்கு. அந்த வேலை திட்டம் தான் அதற்கு உதாரணம் பலமுறை சொல்லியிருக்கிறேன். ராஜா இருக்கலாம், ஆனால் ராஜாவுக்கு ராஜ குருன்றவன் தான் மனு தர்மத்தில் உருவாக்கின சிஸ்டம் ஆர்எஸ்எஸ் சிஸ்டம் உங்களுக்கு. அதான் நீங்கள் பாருங்க, இப்போ இன்னைக்கு அண்ணாமலை எங்கெங்கேயோ சுற்றி ஒரு டெல்லியில் போய் amitshahவை பார்த்தாரு, அங்கே போனார், இங்கே வந்தார், எங்கெங்கேயோ சுற்றினாரு. இப்போ எங்கே இருக்காரு தெரியுமா? இந்த இப்போ நான் உங்கள்கிட்ட பேட்டி கொடுக்குற நிலைமையில ராஜகுருன்னு சொல்கிறேன் மனு தர்மத்தில் Auditor GuruMoorthyயில் காலில் விழுந்து கிடக்காரு.
ம்
இப்போ
அன்னைக்கு அது முக்கியமாக பேசுகிறாங்க.
என்ன முக்கியமாக Auditor GuruMoorthyக்கும் பாஜக என்ன சம்பந்தம்?
ம்
இல்லை தமிழிசை மாதிரி தெரு தெருவா Auditor GuruMoorthy பாஜக வளர்த்தாரா? இல்லை பொன் ராதாகிருஷ்ணன் மாதிரி தெரு தெருவா வளர்த்தாரா? யார் இந்த Auditor GuruMoorthy?
OPS வந்து முதல் தர்மயுத்தம் தொடர்ந்து காரணமே Auditor GuruMoorthy, Auditor GuruMoorthy சொல்லியிருக்காரு.
நீங்க Auditor GuruMoorthy வந்து உங்களுக்கு வந்து சோ சோ இருக்கும்போது இந்த குருமூர்த்தின்ற ஒரு சிஷ்யனை உருவாக்கிட்டார்.
ம்
முதல் சோ தான் தமிழ்நாட்டில் மனு தர்மத்தில் ராஜ குரு சோ.
இப்போ Auditor GuruMoorthy, இப்போ இந்த ஆடிட்டர் குருமூர்த்தியை நீங்கள் தரிசிக்காமல் ஆலோசனை பண்ணாமல் எதுவும் நடக்காது. நான் இதை பலமுறை பேட்டியில் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இப்போ அண்ணாமலை இந்த நேரத்தில் யார் காலில் விழுந்து கிடக்கிறார் அப்படின்னு சொன்னால் Auditor GuruMoorthy காலில் விழுந்து கிடக்கிறார். என்ன
ஆனால் ஆனால் அவர் பதவி பறி போகிறது உறுதியாக இருக்கு இல்லையா?
அதாவது அதுதான் அவர் சொல்லிட்டார், வெங்காயம் விட்டார்ல, பெரியார் பாலிசி கொண்டார்ல.
ம்
ஐயா தான் அடிக்கடி சொல்லுவார், போடா வெங்காயம் என்ன வெங்காயத்தில் உருக்கி உருக்கி ஒன்றும் இல்லை. அதைத்தான் பெரியார் மண்ணிலிருந்து அண்ணாமலை சொல்றாரு, பாஜக தலைவர் பதவி என்பது வெங்காயம் அப்படின்னு பெரியார் பாலிசியில் பேசியிருக்காரு அண்ணாமலை.
ம்
அதாவது சாக போறவன் கடைசியில் அரோகரான்னு சொல்லுவாங்க, ஆனால் தமிழ் மண்ணில் சாக போறவன் பெரியார் கொள்கைக்கு எதிராக பேசினவன் பெரியாரை பற்றி பேசிட்டே ஆகணும். இப்போ நான் இதை பலமுறை சொல்லிட்டேன்.
ம்
ஆரிய திராவிட போர் இப்போ நடக்கிற போர் பாஜக கட்சிக்குள்ளையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி திராவிட இயக்கங்களுக்கு திராவிட இயக்க சித்தாந்தங்களுக்கு ஒரு ஆரிய திராவிட போர் தான் இது வந்து. இப்போ அதிமுக க்ளோஸ் பண்ணிட்டோம்னு ஒரு கற்பனையில் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு amitshah வந்திருக்காரு, நல்ல நோக்கத்துக்காக எடப்பாடி பழனிசாமியவோ Sengottaiyan ஐயோ முதலமைச்சர் ஆக்குறதுக்காக வந்திருக்காரு. அவங்க அதாவது ஆடு ஆடை வந்து வெட்ட போகிறதுக்கு முன்னாடி நல்லா குளிப்பாட்டி நல்லா பூ வச்சு பொட்டு வச்சு அதை கூட்டு போகும்போது ஆடு நினைக்குமா, எவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க, இவங்களை போய் தப்பாக நினைக்கிறோமே நினைச்சான்.
ம்
ஆடை வெட்டுக்கு தான்டா. அது மாதிரி உங்களுக்கு ஒய்ப்பு பாதுகாப்பு, ஜெட்டு பாதுகாப்பு, எல்லா பாதுகாப்பும் Sengottaiyan நிர்மலா சந்திக்கிறது. இன்னைக்கு amitshah இங்கே வந்து உட்காந்துருக்கிற வேலை எதுக்கு வேலை? ரெண்டே வார்த்தை. எடப்பாடி எடப்பாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பக்கம் சந்திரசேகர் மூலியமா யாரு ஜோசப் விஜய் இருக்கார்ல, ஜோசப் விஜய் அப்பா தான் சந்திரசேகர்.
ம் ஆமாம் ஆமாம்.
சந்திரசேகர்கிட்ட முக்கியமான ஆளை விட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அதான் எடப்பாடி பழனிசாமி தோக்கு காரணம். விஜய் யாருடைய தயாரிப்பு?
என்ன சொல்றீங்க?
விஜய் யாரு? ஆர்எஸ்எஸ் தயாரிப்பு தானே. நீங்க ஆர்எஸ்எஸ் காரன் உறுப்பினராக இருக்கான யாரு உங்களுக்கு தெரியுமா? அவன் உறுப்பினர் யார்?
ம் ம்
உறுப்பினரே கிடையாது, உறுப்பினர் பாரமே கிடையாது, பெண்கள் அங்கே உறுப்பினரே கிடையாது. அவன் திட்டம் எப்படி போடுவான்னு கேட்டால் ஒழிப்பிற்கான அனைத்து திட்டத்தை வகுப்பான். இப்போ விஜயை தயார் பண்ணியிருக்காங்க. விஜய் வந்து புருஷலியா புஷ்லின்னு ஒருத்தர் பாண்டிச்சேரியில் இருக்கானே, அந்த கட்சி புஸ்ஸி ஆனந்த் நமச்சிவாயம்னு சொல்லி பாண்டிச்சேரியுடைய முன்னாள் அமைச்சர், பாஜகவுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர், இப்போ அமைச்சராக இருக்காரா என்னன்னு தெரியல, அவருடைய தயாரிப்பு தான் புஸ்ஸி.
குஷி ஆனந்த். ம் ம்
இது ஆர்எஸ்எஸ் வேலை.
ம்
நீங்கள் நானும் ஒரு கட்சியை பதிவு பண்ணுறதுக்காக டெல்லிக்கு போயிருந்தேன். ரெண்டு மாதம் மூன்று மாதம் ஆகும்.
ம்
ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் விஜய் கட்சியை பதிவு பண்ணிட்டாங்க. அங்கே பதிவு பண்ணுறவர் யாருன்னு கேட்டால் கூட ஒருத்தர் பிரகாஷ்னு ஒருத்தர் பிஜேபி மோடிக்கு ரொம்ப வேண்டியவர், மோடியுடைய ரொம்ப நெருக்கமான ஒரு பிரகாஷ், அவர் இருந்து புஸ்ஸி கூட இருந்து பதிஞ்சு கொடுத்துருக்காரு.
ம் ம்
இப்போ விஜயுடைய வேலை என்னன்னு கேட்டால் திமுக காரன் மாதிரியே பேசணும். நேற்று ரெண்டு வேஷம் போடுறாரு பாருங்க விஜய்.
ம்
ஒன்று வந்து திமுக அரசு, திராவிட மாடல் முதலமைச்சர் இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற, மாநில உரிமையை நிலைநாட்டுகின்ற, கவர்னருடைய எதேச்சதிகாரத்தை ஒழிக்கின்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை பெற்றிருக்கிறார். நாடே இந்தியாவே திரும்பி பார்க்கிறது நம்முடைய முதலமைச்சரை பார்த்து. ஆனா விஜய் ஒரு அறிக்கை, அந்த அறிக்கை நாக்பூர்ல இருந்து ஆர்எஸ்எஸ் தலைமை விஜய் பேர்ல விஜய் கையெழுத்து போட்டு அங்கே பேப்பர் கொடுத்துருக்காரு நாக்பூர் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில்.
ம் ம் ஓகே.
அங்கிருந்து விஜய் பேர்ல வரும். என்ன அறிக்கைன்னு கேட்டா, தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மாநில உரிமைகளுக்காக கவர்னர் விஷயத்துக்காக தீர்ப்பு வழங்கியிருக்காக மகிழ்ச்சி பாராட்டு. தமிழ்நாடு அரசு யாரு?
ம் ம்
தமிழ்நாடு அரசு யாருப்பா நடத்துறா தமிழ்நாடு அரசு? அப்புறம் இந்த பக்கம் நீங்க ரெண்டு அறிக்கை, இந்த பக்கம் நீட்டு தேர்வுக்கு வந்து ஒரு ரகசியம் இருக்கும்னு திமுக சொன்னாங்க தேர்தல் வாக்குறுதியில், பொய் சொல்லிட்டாங்க.
ம்
திமுகவும் முதலமைச்சர் கருணாநிதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் பொதுமக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ரெண்டு அறிக்கை பார்த்தீங்களா?
ம் புரியுது. ஓகே
இதுல பர்டிகுலராக இருக்கும், இதுல வந்து தெளிவாக இருக்காது. இதை ஒன்று தயார் பண்ணியிருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா, விஜய் அப்பா அம்மா கிட்ட அவரோட ஒரு முக்கியமான ஆளை விட்டு பேசிக்கிட்டு இருக்கிறார்.
ஓகே.
பேசிக்கிட்டு இருந்தாலும் அங்கே ஒரு பேர் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பேரத்தை எடப்பாடி பழனிசாமி விஜய் யாருன்னு தெரியல. விஜயுடைய திட்டத்தை அவங்க ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டால், எந்த காரணத்தை முன்னாடி யார்ட்டையும் கூட்டணி வைக்கக்கூடாது, கூட்டணி பேசிக்கிட்டே இருக்கணும். பேசிக்கிட்டே இருந்துட்டு அண்ணா திமுக விமர்சனம் பண்ணிடக்கூடாது. ஏன்னா அண்ணா திமுகலேருந்து ஒரு குரூப் உடைச்சு ஓங்கிட்ட தள்ளி விடுவோம், ஒரு குரூப்பை சீமான்ட்ட தள்ளி விடுவோம், ஒரு குரூப்பை நாங்கள் வச்சுக்கிடுவோம், ஒரு குரூப்பு கட்சின்னு இருக்கும், அந்த கட்சியை அழிச்சிருவோம்.
அப்ப கட்சி கட்சி என்ன சார் நடக்கிறது? இது எடப்பாடி தெரியாதா என்ன?
அதான் நடந்துகிட்டு இருக்கு.
எடப்பாடி தெரியாதா என்ன அது?
இப்போ எடப்பாடிக்கு தெரியாம தான் வந்து நாற்பது சீட்டு தரேன்னு பேசியிருக்காரு விஜய் கிட்ட, விஜய் அப்பாட்ட.
ம் ம்
உடனே இவர் வந்து பேரத்தை கூட்டுற மாதிரி, இல்லை நூறு சீட்டு வேணும், தொண்ணூறு கொடுங்க, துணை முதல்வர் கொடுங்க. இப்போ என்ன தெரியுமா இன்னைக்கு லெவல் பேச்சுவார்த்தையில் முதலமைச்சர் நான் இருந்துக்கிறேன், துணை முதலமைச்சர் எடப்பாடி இருக்கியா, அப்பதான் பேச்சுவார்த்தை உடையும்.
ம் ம்
இந்த பே இவர் என்ன நினைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி, எப்படியாவது பேசி விஜயும் அதிமுக கூட்டணின்னு சொன்னா மக்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கு வந்துரும்னு இது ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
amitshah வந்து தடாலடியா அடிச்சு உன் மகனை உள்ள தூக்கி போட போறேன், ஏழரை கோடி வழக்கில் மாட்டிருக்கார் ராமலிங்கம் உன் மகனும், வரேன் என்ன கூட டெல்லி எஜமானன் மிரட்டினோடனே போயிட்டார் டெல்லிக்கு.
ம் ம்
அங்கே வச்சு பேசுனதுல பார்த்துக்குருவோம், கூட்டணி ஒன்றும் சொல்ல வேணாம் நீங்கள் வெளியே, நான் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு சொல்கிறேன்னு வாய்தா கேட்டு வந்தவர்.
ஆனால் உடனே அவர் ட்வீட் போட்டாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர் தான்
அது இந்த உடச்சி விட்டு இவர் என்ன சொல்றாரு, நீங்க எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் வெளியே வந்து, இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டுக்குன்னு சொன்னேன், தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்டேன்.
ம் அப்படின்றாரு.
எப்படி பிராடு பாருங்க.
ம்
ஆனா அவன் amitshah உடச்சி விட்டார்.
நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணி தான் பேசணும், உள்ளே பேசுனது அதுதான். எல்லா எல்லாத்தையும் நீ தான் பொறுப்பேற்றுக்கிறேன்னா உனக்கு நூற்றி இருபது சீட்டு தான், நூற்றி பதினாலு சீட்டு நான்.
ம்
சசிகலாவும் டிடிவியும் நீ சேர்த்துக்கிட்டாலும் சரி சேர்க்காட்டும் சரி நாங்கள் சேர்த்துக்கிடுவோம் வச்சுக்கிடுவோம் அப்படின்னு பேசியிருக்காரு.
அப்படியே சொல்லியிருக்காரு, ம்
இதில் வந்து இவருக்கு விஜய் பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டால் தேர்தல் ஒட்டின்னு ஒரு ஆறு மாதம் கழிச்சு வரைக்கும் இழுத்துட்டா amitshahவை, amitshah கில்லாடி கேடி கேடி ரங்கா சாதாரண ஆள் இல்லை.
ம்
amitshah உள்துறை அமைச்சராக இருக்கலாம், ஒன்றாம் நம்பர் கேடி. அந்த கேடிட்டு நீ தப்பிக்க முடியுமா? சொன்னு டெல்லியிலிருந்து எடப்பாடி வரமுன்னா ஏற்கனவே நாங்கள் ஒரு சிண்டையை பிடிச்சி வச்சுட்டோம். Sengottaiyan என்ற சிண்டை, செண்டையை தூக்கு, நிர்மலா பேசு, மிரட்டல்.
ஆனால் ஆனால் அதிமுகவில் மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து அதிருப்தியில் இருப்பதாகவும் அவர்கள் கூட்டத்தை கூட்டின பிறகு முடிவு செய்யும்ன்ற ஒரு செய்தி வெளியாகிறது. பல நிர்வாகிகள் பாஜக கூட கூடாதுங்கிற ஒரு தகவல் வெளிவருதே.
அதாவது பல நிர்வாகிகள் இல்லை, அதிமுகவின் உண்மையான தொண்டன் தான் பாஜக கூட்டணி வைக்க வேணாம்னு சொல்றான். சம்பாதிச்சவன், ஊழல் பண்ணவன், கொள்ளையடிச்சவன் மீண்டும் கொள்ளையடிப்பதற்காக பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர் பாஜக கூட்டணி வைக்கணும்னு தான் சொல்றாங்க. இதான் உண்மை யதார்த்த நிலவரம். ஆனால் இந்த மாவட்ட செயலாளர் பூரா ஒன்றா இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் சரி, இப்போ என்ன கண்டிஷன் தெரியுமா? கடைசி இன்னைக்கு amitshahவுடைய இன்றும் நாளை உட்கார்ந்து பேசக்கூடிய பேச்சு முடிவு என்ன தெரியுமா?
ஆ
அண்ணாமலையை நாங்கள் கட்சி இதிலிருந்து எடுத்துடுறோம், தலைவர் பதவியிலிருந்து எடுத்துடுறோம்.
ம் ம் ம்
உங்கள் கட்சியிலிருந்து வந்த நயினார் நாகேந்திரன் இது டெம்பரவரி, எதுவும் ஏமாற்றம் இல்லை.
ம் ம்
தேர்தல் முடிந்த உடனே அண்ணாமலை மீண்டும் தலைவராக்குவதாக அண்ணாமலைகிட்ட உறுதி கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
இது ஏமாற்று வேலை. ஆனாலும் அண்ணாமலை அதற்கு ஒத்துழைக்காமல் நான் வந்து அண்ணாமலை தனி கட்சி தொடங்குறதுக்காக அதிமுகவிலேயே ஒரு குழு ஆயிரம் கோடி ரூபாய் அண்ணாமலைகிட்ட பேரம் பேசி நாங்கள் தான் உண்மையான அதிமுகன்னு சொல்லுவோம், நீ வந்து பாஜக கலந்து வெளியே தனியாக கட்சி தொடங்கு, சீமா நம்மளாம் சேர்ந்து ஒரு கூட்டணி வைப்போம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு.
ஓ
அண்ணாமலை ஒன்றும் தலைவர் பதவி எடுத்தா தனி கட்சி ஆயிரம் கோடி பேரம் நடந்துகிட்டு இருக்கு அதிமுகக்குள்ளேயே.
அவரே ஒப்புக்கிட்டாரு இப்போ நான் வெளியேறோம்னு.
அதனால இப்ப எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணிக்கு உடன்பட்டு வரவில்லை என்றால் amitshah இன்றைக்கு அதிமுகவுடைய அவைத்தலைவர் பொதுச் செயலாளர் amitshah தான்.
ம்
இனிமே எடப்பாடி பழனிசாமி ரப்பர் ஸ்டாம்பு தான். வெளியே யார் Sengottaiyan ஏ பொதுச் செயலாளர் அதிமுகன்னு சொன்னாலும் ரப்பர் ஸ்டாம்ப்.
ம்
உண்மையான பொதுச் செயலாளர் amitshah இன்னைக்கு அவர் தான் அந்த அங்கீகாரம் வாங்கிடுவார்.
ம்
அதிமுகவுக்கு இன்னைக்கு அங்கீகாரம் வாங்குறது தான் எடப்பாடி முன்னணி தலைவர் சந்திக்கிறாரு.
இல்லை, அறிவிப்பு நாளைக்கு வெளிவந்துன்னு சொல்கிறாங்களே.
அறிவிப்பு பேருக்கு வெளியே ஒரு Sengottaiyan பேர்லையோ எடப்பாடி பேர்லையோ.
சரி,
ஆனால் அதிமுகவுக்கு உண்மையான அதிகாரப்பூர்வமான பொதுச் செயலாளராக amitshah இன்று தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இதான் உண்மையான தகவல்.
என்ன சார் சொல்றீங்க?
கட்சிக்குள் உள்ள மறைமுகமாக இன்டைரக்ட் இன்டைரக்டாங்க, இன்டைரக்டா அதிமுக ஃபுல் கண்ட்ரோல் போடுறதுக்காக அவருக்கு முழு அதிகாரம் கொடுத்துருவாங்க.
இப்போ அதிமுக அப்படி நடக்குமா என்ன? ஓ. ம்.
நாங்கள் பேருக்கு இருப்போம். ஆனால் அதுக்கு ஒத்துக்கலண்டா. ஏன் Sengottaiyan நிர்மலா சந்திப்பு நாடகம் நடந்துச்சு தெரியுமா?
ம். ம்.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முழுமையாக அப்படி கையை தூக்கிடணும்.
ம்.
டெல்லியில் இப்படி தான் தூக்கிட்டு வந்தார்.
ம்.
இப்போ இப்படி தூக்கிட்டு இப்படி விழுகணும்.
ம்.
விழுந்துட்டா கையெழுத்தை போட்டு போ, இல்லையா அதிமுக உடைந்தது. Sengottaiyan அதிமுகவின் பொதுச் செயலாளர், சசிகலா அவைத் தலைவர், பொருளாளர் ஓபிஎஸ், துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அறிவிப்பு வரும்.
ம்.
நீ கட்சி விட்டு போயிரு, மாவட்ட செயலாளர் இந்த பக்கம் வந்துருவாங்க.
ம்.
மாவட்ட செயலாளர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ம்.
சின்ன எங்கே இருக்கோ அங்கே தான் நாங்கள். யார் உதயகுமாரை கேளுங்க.
ம்.
சின்ன இரும்பு மனிதர்னு சொன்னான்ல களவாணி பையன், இந்தியாவுக்கே இரும்பு மனிதன் amitshah, தமிழ்நாட்டுக்கு இரும்பு மனிதன் எடப்பாடின்னு சொன்னான்.
ஆமா, இப்போ சொன்னீங்க. ம்.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி உடன்படிக்கையில கையெழுத்து போடவில்லை என்று சொன்னால் Sengottaiyan நாளைக்கு தான் அறிவிக்கப்படுகிறார் அதிமுக பொதுச் செயலாளராக. இதுல மாற்றம் இல்லை. சசிகலா வந்து அவைத்தலைவராக அறிவிக்கப்படுகிறார், பொருளாளராக ஓபிஎஸ். இது அதிமுக, இதான் அதிமுக. அவங்க தான். அதனால தான் தேர்தல் ஆணையத்தில் பிடிய கொண்டு வந்துச்சு. தேர்தல் ஆணையம் என்ன வேலை நடந்துகிட்டு இருக்கு இப்போ?
ம்.
ஏங்க இவ்வளோ நாள் முடிவு சொல்லாமல் இருக்கேன்? எடப்பாடி முடிவு தான். முடிவு அறிவிச்சாச்சுன்னா Sengottaiyan உக்கு சின்னமும் கட்சியும் சொந்தமும் தேர்தல் ஆணையம் சொல்லிடுறாங்க. தேர்தல் ஆணையம் amitshah இந்த பைக்கெட்டில் இருக்கு. மூணு ஆணையர்களும் மோடி பைக்கெட்லேயே amitshah பைக்கெட்லேயும் இருக்கிறாங்க. அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சரி அப்படி பார்த்தா Sengottaiyan ஐ ஒத்துக்கிறாரு அல்லது எடப்பாடி முதலமைச்சர் ஒத்துக்கிறாருன்னு வைங்க, அவங்கள முதலமைச்சர் ஆக்க போறாங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
ம்.
திராவிட மாடல் முதலமைச்சர் நம்முடைய தளபதி ஸ்டாலின் இருக்க வரை, திராவிட இயக்கம் இந்த மண்ணில் இருக்க வரை இந்த இதை அனுமதிக்க மாட்டான். ஆனால் அவங்க திட்டம் என்னன்னு கேட்டால் அப்படியே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் அறிவித்து விட்டு இவங்க அங்கே எப்படி செஞ்சாங்க? மும்பையில் என்ன நடந்தது?
சிண்டே.
சிண்டே சிண்டே துணை முதல்வர்னு போட்டுட்டு இப்போ முதல்வர். பார்ப்பன ஆட்சி. இதுக்கு தான் Auditor GuruMoorthy இங்க வேலை பார்க்குறாரு. இதெல்லாம் amitshah இன்னைக்கு வந்திருக்காரு. அப்புறம் நம்ம எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறதுக்காக, செல்லூர் ராஜு மந்திரி ஆக்குறதுக்காகவும், கே டி ராஜேந்திர பாலாஜி மந்திரி ஆக்குறதுக்காகவும், திண்டுக்கல் சீனிவாசன் மந்திரி ஆக்குறதுக்காக வந்திருக்காரு amitshah. Amitshahவுடைய திட்டம் என்ன, வேலை என்ன? அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் காணாமல் போக செய்துவிட்டு ரெண்டு அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்குற சிண்டேக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அதிமுக பூரா சேர்த்துட்டு எம்பி ஆக போறாங்க. இதுதான் அவங்க திட்ட, ஆர் எஸ் எஸ் திட்டம். ஆனால் திராவிட மண்ணில், பெரியார் மண்ணில், அண்ணாவின் மண்ணில் நாங்கள் இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதிமுக தொன்று ஒன்றரை கோடி பேர் இருக்காங்க. இப்பதான் எங்க மாதிரி ஆட்கள் இன்னும் நிறைய பேர்கிட்ட நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். மானமும் மரியாதையும் சுயமரியாதை உள்ளவரெல்லாம் அதிமுக நாங்க தான் சொல்லி தொண்டர்கள் தலைமையிலான அதிமுக ஒன்று உருவாகும். கேடிகளும் பேடிகளும் amitshah பின்னாடி செல்வார்களே தவிர உண்மையான அதிமுக தொண்டர்களால் உருவாக்கப்படும்.
நன்றி சார்.
நன்றி.